மக்கள், இந்த வீடியோவில் நம்ம என்ன பேச போகிறோம்னா, நேற்று பார்த்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்களோட வீடு முற்றுகை அப்படிங்கிற செய்தியை மெயின் ஸ்ட்ரீம் மீடியா நிறைய பேர் கவர் பண்ணாங்க. இங்கே பார்த்தீங்களா இவங்க பிரியாணி சமைக்கிறாங்க, இங்கே பார்த்தீங்களா உருட்டுக்கட்டையோடு இருக்காங்க, அங்கே பார்த்தீங்களா அவங்க என்ன பண்ணுறாங்க, தீக்காக்காரங்க உருவ பொம்மை எதிக்கிறாங்க, அங்கே பார் ஒருத்தர் மேலே ஏறுறாரு, அங்கே பார் ஒருத்தர் இதை பண்ணுறாருன்னு சொல்லி நடக்கிற விஷயங்கள் அத்தனையுமே காட்சிப்படுத்திகிட்டு இருந்தாங்க. ஆனால் அறம் சார்ந்த ஊடகங்கள் இந்த விவகாரத்தில் செயல்பட்டுச்சான்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு பர்சனலாக செயல்படலன்னு தான் தோணுச்சு. இந்த விவகாரத்தில் பார்த்தீங்கன்னா 3 மிக முக்கியமான தவறுகள் இருக்குது ரெண்டு பக்கத்துலையுமே. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப தெளிவாகவும் ஆழமாகவும் ஆவணப்படுத்த போகிறோம். ஒன் பை ஒன்னாக தெளிவாக நம்ம பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, பெரியாருக்கு எதிராக சீமான் அவர்கள் பேசிட்டாரு. மிக வீரியமாக பேசுகிறாரு, மிக கடுமையாக பேசுகிறார், மாற்றுக்கிறதே கிடையாது. இதற்கு எதிராக தீகா என்ன பண்ண போகுது அப்படிங்கிறதான் இங்கே நம்ம கவனிக்கக்கூடியது. ஆனால் தீகா பண்ணுறதுக்கு நான் ரெண்டாவது வரேன். தீகா இங்கே பண்ண வேண்டியது அல்லது திராவிட கழகங்கள் இல்லை பெரியார் ஆதரவு கழகங்கள் அத்தனை பேருமே என்ன பண்ண வேண்டியதுன்னா, பெரியார் இன்னும் என்னென்ன பண்ணியிருக்கார், என்னென்ன செஞ்சிருக்கார் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் சொல்கிற கருத்துக்கு மாற்று கருத்து வைக்க வேண்டிய வேலையை பார்க்க வேண்டியவங்க வேறு சில விஷயங்களை கவனம் செலுத்துறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஸோ பெரியார் வந்து தன்னை விமர்சிக்க கூடாதுன்னு சொல்கிற தலைவர் கிடையாது. என்னை விமர்சி, என்னை பற்றி பேசுன்னு சொல்லக்கூடிய ஒரு வீரியமிக்க தலைவர். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவருக்கு எதிராக பல்வேறு வகையான கருத்துக்கள் நிறைய, ஏன்னா 50 வருஷம் முன்னாடி நடந்த ஒரு வரலாறை வந்து நம்ம விவாதிச்சுக்கிட்டு இருக்கோம், நம்ம பேசப்பட்டுட்டு இருக்கோம். எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத நம்ம பெரிய லெவலில் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப சிரமம். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா சமகால அரசியலில் இது இல்லை, 50 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனை, 50 வருஷம் முன்னாடி இருக்கக்கூடிய பிரச்சனையை எடுத்து நம்ம இப்போ விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த 50 வருஷ பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா தீக்கா ஆதரவாளர்கிட்ட நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா, சீமானவர்கள் ரொம்ப வீரியமாக பண்ணுறாருல, உங்களால் அவரை தடுக்கவே முடியல, ரொம்ப நல்லா தெரியுது, ரொம்ப வீரியமாக தன்னுடைய அரசியலை முன்னெடுக்கிறார். நம்ம என்ன பண்ணணும்னா பெரியார் அவர்களோட கருத்தில பெரிய லெவலில் பட்டிமன்றங்களாகவும் பெரிய லெவலில் சொற்பொழிவாகவும் பெரிய லெவலில் துண்டு பிரசுரங்களாகவும் இன்னும் பெரியார் பேசப்படுறதுக்கு இன்னும் நல்லது செஞ்ச பல விஷயங்களை எடுத்து பெரிய லெவலில் அரசியல் பண்ண வேண்டியது. நம்ம இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கருத்தியல் மோதல்களை தவிர்க்கிறோம் அப்படிங்கிறது பகிரங்கமாகவே எனக்கு தெரியுது. சீமானவர்கள் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடியோ அடியோ அடியோன்னு அடிக்கிறாப்புல, அவருக்கு எதிராக எப்பா சீமானவர்கள் நேற்று பேசுனதுக்கு இன்னைக்கு பதிலடி தீக்காட்டேந்து, நாளைக்கு சீமானவர்கள் பேசினார்னா நாளைக்கு இந்த பதிலடி அப்படிங்கிற வேலை இங்கே நடக்கலை. கருத்தியல் மோதல் இங்கே நடக்கலை. இங்கே பார்த்தீங்கன்னா அது விவாத மோதலாக நடக்க வேண்டிய சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா ஆயுத மோதலை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளோட வருத்தமாக இருக்குது. ஸோ பெரியார் அவர்களை பற்றி இன்னும் நிறையா கருத்தியல் மோதல்களை தீக்கா ஏற்படுத்தணும். இன்னும் நிறையா பெரியார் செஞ்ச பெரியார் பண்ண சில மாண்புகள் சார்ந்த பல தகவல்களை வெளியே கொண்டு வர வேலையை தீக்கா பார்க்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே சீமான் அவர்களுக்கு எதிரான சரியான அரசியல் நடத்தையாக இருக்கும். இந்த விவாதத்தை சீமான் அவர்கள் ஆரம்பித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பெரியார் பேசப்படணும், பெரியார் விவாதிக்கப்படணும். ஏன்னா பல விஷயங்கள் வந்து பெரியாரை பற்றி இன்னும் வெளியே தெரியாமல் இருக்குது. அது அத்தனை விஷயங்களும் இப்போ நடக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே நேரத்தில் இதை தீக்கா சரியாக கையாளல அப்படிங்கிறதான் என்னுடைய பகிரங்க முதல் குற்றச்சாட்டாக இருக்குது. இது நம்பர் 1. இப்போ நம்பர் 2, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தீகா நான் முன்னாடி சொன்னபடி பல்வேறு வகையான கருத்தியல் மோதல்களை ஏற்படுத்தியிருக்கலாம். ஆனால் தீகா என்ன பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க மொதல் டிக்கு. ஓகே, நீங்கள் அவர் பேசுனதும் உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திடுது, நீங்கள் போலீஸ்கிட்ட போனீங்க, ரொம்ப சூப்பர். நீதிமன்றத்தில் வழக்கு போட்டீங்க, இதுவும் ரெண்டாவது பட்சமும் ரொம்ப நல்ல விஷயம். இதை தாண்டி இந்த வீடு முற்றுகை அப்படிங்கிற அரசியலை பெரியார் நமக்கு கற்றுக் கொடுத்தாரா? பெரியார் இதை நமக்கு சொல்லி கொடுத்தாரா? வீடு முற்றுகை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூக்கு நம்ம எப்படி போக முடியும்? வீடு முற்றுகை அப்படிங்கிறது எப்படி அரசியல் களத்தில் சரியான அரசியல் நடத்தையாக இருக்கும்? ஸோ ஒரு அரசியல் தலைவர் ஒரு கருத்தை பேசிட்டார்னா அரசியல் ரீதியாக அவரோட விவாதிக்கலாம், அல்லது அவர் தவறு பண்ணிட்டார் நமக்கு தோணுச்சுன்னா போலீஸ் கொடுக்கலாம், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அது அவதூறு செய்தியாக இருந்தால் நீதிமன்றத்தில் அவர் கூட சண்டை போடலாம், சில தரவுகள் ஆதாரங்கள் அடிப்படையில் இந்த மனுஷன் பேசுனா தப்புன்னு நிரூபிக்கலாம். ஆனால் நம்ம போயிட்டு வீட்டை போய் அடித்து உடைக்கிறது, இப்போ நம்ம வீட்டை அடித்து உடைக்கிறோம் முற்றுகை போராட்டம் அப்படின்னு சொன்னோன்னா அவங்க கட்சிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா உருட்டுக்கட்டையோட வந்து நிற்கிறாங்க. ஸோ கருத்தியல் மோதலாக பெரியார் இருக்க வேண்டிய இடத்துல பார்த்தீங்கன்னா இது நான் முன்னாடி சொன்னபடி பார்த்தீங்கன்னா ஆயுத மோதலை நோக்கி நகருது. இப்போ சின்னதாக யாரோ ஒரு பெரியார் ஆதரவாளர் பார்த்தீங்கன்னா தெரியாமல் சீமான் அவர்கள் வீட்டு பக்கத்தில் வந்துட்டார்னு வைங்களேன், ஒரு கட்டையோட நீங்கள் பண்ணுற ஆக்ரோஷம் சார்ந்து ஏதோ வந்துட்டார்னு வைங்களேன். இப்போ நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க பெரிய லெவலில் அவர் மேலே தாக்குதல் நடத்திட்டாங்கன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடு முழுக்க என்ன நடக்கும்? பெரியார் நமக்கு இதை சொல்லிக் கொடுக்கல. பெரியார் வந்து கருத்தியல் விவாதங்களை ஆதரிச்சார். கருத்தியல் ரீதியாக ஆப்போசிட்டில் நெத்தியில் அடித்த மாதிரி சீமான் அவர்களுக்கு பதில் கொடுங்க. உங்களை நான் எதுவுமே சொல்லலை. காவல்துறை நடவடிக்கை நோக்கி போகிறீங்களா, நீதிமன்றத்தில் ஃபைட் பண்ணுறீங்களா, இது அத்தனையுமே சூப்பர். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வீடு முற்றுகை அப்படிங்கிற அற்ப அரசியல் பண்ணுறீங்க. சீமான் அவர்கள் வாடகை வீட்டில் இருக்கார். ஏன்னா அவர் அலுவலக முற்றுகை பண்ணலாம், இன்னும் பல விஷயத்தில் பண்ணலாம். அவருக்கு தனிப்பட்ட முறையில் அவர் வாழ்க்கையில் அரசியல் ரீதியாக ஒரு கருத்தை பேசுனதுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையை தாக்குற அரசியலை நமக்கு யார் கற்றுக் கொடுத்தா? இந்த அரசியல் எப்படி தமிழக மண்ணில் வருது? இது எவ்வளவு கொச்சையான அரசியல்? இது ஆரம்பத்திலே வேரோட புடுங்கணும். இந்த வீடு முற்றுகை அப்படிங்கிற விஷயத்தை நான் பெரிய லெவலில் கண்டிக்கிறேன். இது என்னோட ரெண்டாவது பாயிண்ட். இந்த வீடு முற்றுகை அப்படிங்கிற அந்த அற்ப அரசியலை மிக கடுமையாக நம்ம எதிர்க்கணும். இது வேற எந்த ஒரு அரசியல் தலைவருக்குமே எந்த சூழலுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னோட ரெண்டாவது பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்குது. இப்போ மூணாவது ஃபைனலாக சில விஷயங்களை நான் சொல்லிவிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பெரியார் அப்படிங்கிற தலைவர் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷம் முன்னாடி இருந்த ஒரு வரலாறு. இந்த தலைவரை பற்றி நம்ம விவாதம் பண்ணணும்னா ஒரு 50 வருஷம் முன்னாடி ஒரு தலைவர் வந்து இப்போது பெரியார் அவர்கள் இப்படிலாம் பேசுனான்னு சொல்லி சீமான் அவர்கள் ஒரு 10 விஷயத்தை எடுத்து வந்து பேசுகிறார். அந்த ஒரு வரி விஷயங்களை பெண்களுக்கு எதிராக அப்படி பேசிட்டாரு, பனைமரம் சார்ந்த விஷயத்தில் இப்படி முடிவெடுத்துட்டாரு, இந்த விஷயத்தில் அதாவது திருவள்ளுவர் பற்றி இப்படியும் பேசினார், தமிழ் மொழியை பற்றி அப்படியும் பேசினார் அப்படிங்கிற பல விஷயங்களை சொல்கிறார். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் அவர்களுக்கு பிஜேபி பகிரங்கமாகவே ஆதரவு தெரிவிக்குது. ஒரு 20 வருஷம் கழிச்சு ஒரு காலகட்டத்தில் இப்போ ஒரு பேச்சுக்கே நாம் தமிழர் கட்சி வந்து முதலமைச்சராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சி தான் முதலமைச்சராக இருக்காங்கன்னு வைங்களேன். ஒரு பகிரங்கமாகவே ஒரு சின்ன கட்சி, ஒரு வளர்ந்து வர்ற கட்சி பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களை பார்த்து நீங்கள் 2024 கடைசியில் 2025 ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கூட்டு வச்சவங்க தானே நீங்கள், பிஜேபியோட ஒரே கருத்தியில் செயல்பட்டவங்க தாங்க நீங்கள் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சா எப்படி சரியாக இருக்கும்? உங்களுக்கு அந்த சமயத்தில் கூட பிஜேபிக்காரங்க பகிரங்கமாக ஆதரவு தெரிவிச்சாங்களே, பிஜேபி ஆதரவு இயக்கமாக இருந்து தானே நீங்கள் இப்போ இப்படிலாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் எப்படி சரியாக இருக்கும்? 20 வருஷம் கழிச்சு. ஏன்னா அப்போ பிஜேபிக்கு வந்து பிஜேபி எதிர்க்க சீமான் அவர்களுக்கு இப்போ ஆதரவு தெரிவிக்குது, நானும் பெரியாரை எதிர்க்கிறேன், நீனும் பெரியாரை எதிர்க்கிற, ரெண்டு விஷயத்துல நம்ம ரெண்டு பேரும் ஒத்து போகிறோம், அதற்கான ஆதரவு அப்படிங்கிற சரியான அரசியலாக ரெண்டு பேருக்கும் பக்கம் சரியான அரசியலாக ரெண்டு பேரும் கடந்து போகிறாங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சமயத்தில் நடந்த இந்த நிகழ்வை 20 வருஷம் கழித்து நான் பேசினேன்னா அது எவ்வளவு அற்பத்தனமாக இருக்கும், எவ்வளவு சரியானதாக இருக்கும். இப்போது பெரியார் அவர்கள் ஒரு கருத்தில் பேசிட்டார்னா எந்த மாநாட்டில், எந்த இடத்துல, எப்போ பேசும்போது, எந்த சப்ஜெக்டில் பேசினார், எங்கே ஆரம்பித்தார், எங்கே முடித்தார், எதற்காண்டி இந்த விவாதத்தில் இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்துகிறாரு, என்ன விஷயம் அப்படிங்கிறது முழுமையாக பேசி பெரியார் அவர்கள் சரியானவரான்னு கேட்டால் அது சரியான அரசியல் நடத்தையாக இருக்கும். திடீர்னு இப்போ சீமான் அவர்கள் பேசினா பல ஸ்டேட்மெண்ட்டில் ஒரு வரியை எடுத்து வந்து அரசியல் பேசுகிறது எவ்வளோ தவறாக இருக்கும். அது மாதிரி தான் பெரியார் அவர்கள் முன்னாடி அந்த காலகட்டத்தில் எதற்காண்டி பேசினார், என்னத்துக்காண்டி பேசினார் அப்படிங்கிறத நமக்கு சரியாக புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஏன் முதல்ல அவரை பெரியாருன்னு கூப்பிடுறாங்க அப்படிங்கிற பல்வேறு வகையான வரலாறுகளை நம்ம எடுத்து பார்த்தா மட்டும்தான் அது சரியான அரசியல் நடத்தையாக இருக்கும். அந்த ஒரு வரி செயல்பாடுகளை எடுத்து 50 வருஷம் முன்னாடி பெரிய லெவலில் கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்களை எடுத்து வந்து இங்கே அரசியல் பேசுகிறது எந்தளவு சரியானதாக இருக்கும். பேசுகிற அரசியலாக அண்ணன் சீமான் அவர்கள் முழுமையாக பேசுகிறாரான்னு சொல்லி கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை. ஆனால் அவர் பெரிய லெவலில் இவரை எதிர்க்கணும் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்காரங்க மத்தியில் நல்லா பெரிய லெவலில் சொல்கிறாரு. பொதுமக்கள் மத்தியில் எடுபடுற வகையில் அரசியல் பேசுகிறார். ஆனால் சரியானதாக பேசுகிறாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் எனக்கு மாற்று கருத்து இருக்குது. இந்த மாநாட்டில் இந்த இடத்துல இப்படி பேசினார் பெரியார், இது சரியானதான்னு கேட்டால் அது முழுமையாக இருக்கும். அந்த முழுமையாக பேசி இது சரியான்னு கேட்டால் அது ரொம்ப சரியானதாக இருக்கும். அந்த ஒரு வரி அரசியலை எடுத்து வந்து பேசுகிறது எந்த அளவு சரியாக இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ஒரே ஒரு மகிழ்ச்சி, பெரியார் 50 வருஷத்துக்கு கழிச்சும் விவாதிக்கப்பட்டு இருக்காரு. பெரியார் மட்டும்தானா அந்த விஷயங்கள் அத்தனையுமே செஞ்சார் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிங்கன்னா பல பேர் செஞ்சிருக்கலாம், பெரியாரும் செஞ்சார் அப்படிங்கிறது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் பல தலைவர் இங்கே விவாத பொருளாக மாறலை. அப்போ பெரியார் மட்டும் இங்கே விவாத பொருளாக மாறினார்னா பெரியார் எந்த அளவு செஞ்சிருப்பார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கணும், கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறதான் இங்கே ரொம்ப ரொம்ப விஷயங்களை வலியுறுத்த வேண்டிய ஒரு செய்தியாக இருக்குது. ஸோ இங்கே 3 விஷயம் சொல்கிறேன். ஒன்று, பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்களுக்கு அந்த கள லெவலில் கரெக்டாக எதிரொலிக்கக்கூடிய அரசியல் திக தரப்புலேருந்து வரல. இது நம்பர் 1 பாயிண்ட். இந்த வீடு முற்றுகை அப்படிங்கிறது எந்த அரசியல் தலைவருக்கும் நடக்கக்கூடாது. இது ரெண்டாவது என்னுடைய மிக முக்கியமான தவறாக நான் பார்க்குறேன். மூணாவது பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் முழுமையாக பெரியார் அவர்களை பேசி அரசியல் பண்ணணும். மக்கள்கிட்ட பேசுகிறபடி, மக்கள்கிட்ட எடுபடுறபடி பெரியார் அவர்களை பற்றி பேசுகிறாரு. ஆனால் முழுமையாக பேசுகிறாரான்னு கேட்டிங்கன்னா எனக்கு மாற்று கருத்து இருக்குது. அவர் முழுமையாக பேசி பெரியார் அவர்கள் சார்ந்த அரசியலை முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய மூணாவது பாயிண்ட் ஆஃப் வியூ. இதை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் எண்ட் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணிங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்து பல்வேறு விஷயங்களை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.